செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட விசிக கட்சி சார்பில் மதசார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற உள்ளது. அது குறித்து சிறப்பு ஆலோசனை கூட்டம் செய்யூர் தனியார் திருமண மண்டபத்தில் மாவட்ட செயலாளர் காஞ்சி தமிழினி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விசிக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் எழில் கரோலின், முன்னாள் மண்டல செயலாளர் விடுதலை செழியன், முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆதவன் ஆகியோர் கலந்து கொண்டு தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்திற்கு செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட விசிக கட்சி சார்பில் திரளாக நிர்வாகிகள் எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும், கட்சியின் ஆக்கப்பணிகள் குறித்து பல்வேறு ஆலோசனை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் கார்வேந்தன், புரட்சி மாறன், புகழேந்தி, தமிழ் விரும்பி, அகிலன், எழில் ராவணன், முரளி, சிம்பு, ஜீவகன், வினோத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.